வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழிலிருந்து முதலாவதாக இருக்கக்கூடிய காப்பு பருவத்தில் விநாயக கடவுளை பற்றி பார்க்க போகிறோம். முன்னதாக மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் குறித்து ஒரு சில செய்திகளை நாம் தெரிஞ்சுக்கலாம். மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் என்ற இந்த நூல் மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய மீனாட்சி அம்மையை பிள்ளையாக, அதாவது குழந்தையாக 10 பருவங்களில் வைத்து பாடப்பட்டது. இதை குமரகுருபரர் இயற்றியிருக்கிறார். அந்த 10 பருவங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாளப்பருவம், சப்பானி பருவம், முத்த பருவம், வருகை பருவம், அம்புலி பருவம், அம்மானை பருவம், நீராடல் பருவம், ஊசற் பருவம், இப்படியாக 10 பருவங்களில் குமரகுருபரர் பாடியிருக்கிறார். இதில் முதலாவதாக இருக்கக்கூடியதுதான் காப்பு பருவம். அதாவது குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மையை கடவுளர்கள் காப்பாற்ற வேண்டும். இதில் முதலாவதாக விநாயகர் கடவுளிடத்தில் அந்த மீனாட்சி அம்மையை காக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த வகையில் தான் இந்த காப்பு அப்படிங்கிற சொல் பாதுகாத்தல் அப்படிங்கிற பொருளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி வேண்டிக்கக்கூடிய வகையில் அந்த எல்லா கடவுளுக்கும் முதன்மையான கடவுள் நம்ம விநாயகர் குறிப்பிடுவோம் இல்லையா, அந்த வகையில் விநாயகரை வணங்கக்கூடிய வகையில் தான் இது வந்து இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அதற்கு முன்னதாக சிவபெருமானை பற்றியும் அந்த உமையம்மையை பற்றியும் சில செய்திகளை சொல்லி அதற்கப்புறம் விநாயகரை சொல்லி இந்த பகுதி வந்து அமைந்திருக்கிறது. இது எப்படி தொடங்குதுன்னு பார்க்குறப்போ, கார் கொண்ட கவுள் மத கடை வெள்ளமும் கண் கடை கடை கனலும் எல்லை என்பதாக தொடங்கி இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இப்போது இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மாலை அணிந்தவன் பிறைச்சந்திரனை அணிந்தவன் சிவபெருமான். அப்போது சிவபெருமான் மாலை அணிந்தவன் தன்னுடைய தலையில் பார்த்தீங்கன்னா அந்த பிறைச்சந்திரன், பிறைச்சந்திரன் அப்படிங்கிறது அந்த பிறை நிலான்னு சொல்லுவோம் இல்லையா, சிவனுடைய தலையில் அரை நிலா இருக்கும் இல்லையா, அதை தான் குறிப்பிடுறாங்க. மாலை அணிந்தவன் பிறைச்சந்திரனை சடைமுடியில் அணிந்தவன், தன்னுடைய சடையாகிய முடியில அணிந்தவன் ஒப்பற்ற சிவபெருமான். சிவபெருமான ஒப்பற்றவன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. என்ன காரணம்னா, அந்த சிவபெருமானுக்கு நிகரான கடவுளர்கள் யாருமே இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் சிவபெருமான் ஒப்பற்ற இறைவன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் தன்னுடைய திருக்கண் மலர்களை சாத்த, அவர் வந்து கண்களை மூடியிருக்கிறார். அந்த திருக்கண்ணு மலர்களை சாத்தவும், கண் மலர்களை சாத்தவும். அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் தன்னுடைய திருக்கண் மலர்களை சாத்தவும் உயர்ந்து மிகுந்து தவழும் இளம் வெயிலும். அந்த சிவனுடைய கண்களில் நெருப்பு இருக்கும் இல்லையா, அந்த நெருப்பு பொறி பறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த திருக்கண்களை அவர் வந்து சாத்தியிருக்கிறார். அதில் வெப்பம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய தலையில் இருக்கக்கூடிய இளம் பிறை, அந்த பிறை நிலம்னு பார்த்தோம் இல்லையா, பிறைச்சந்திரன், அது வந்து குளிர்ச்சியை தருகின்றதுனால ஒரு தட்பமும் வெம்மையும் ஒரே இடத்துல இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியும் வெம்மையும் ஒரே இடத்துல இருக்கிறது. சிவன் கண்களில் நெருப்பாகிய வெம்மை இருக்கிறது, சிவனுடைய தலையில் குளிர்ச்சியாகி நிலவு இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை சொல்லி அந்த சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா அழகான அந்த மலைவள்ளி, கற்பூரவள்ளி, அபிராமவள்ளி, மாணிக்கவள்ளி, மரகதவள்ளி, அபிடேகவள்ளி, இப்படியாக பல பெயர்களை பெறக்கூடியவள் அந்த மீனாட்சி அம்மை. அந்த மீனாட்சி அம்மை தான் அந்த சிவபெருமானுடைய மனைவியாக விளங்கக்கூடியவள். அப்படிப்பட்ட அந்த மீனாட்சி அம்மையின் மீது புகழ்ந்து பாடுதற்குரிய பிள்ளை தமிழ் செழிக்கும்படி அப்போ விநாயகரை வேண்டிக்கிறாரு குமரகுருபரர். அதாவது சிவபெருமானுடைய மனைவியாக விளங்கக்கூடிய அந்த மீனாட்சி அம்மை, அவங்கள தான் மலைவள்ளி, கற்பூரவள்ளி, அபிராமவள்ளி, மாணிக்கவள்ளி, மரகதவள்ளி, அபிடேகவள்ளி இப்படியாக சொல்லக்கூடிய அந்த மீனாட்சி அம்மையின் மீது புகழ்ந்து பாடக்கூடிய இந்த பிள்ளை தமிழ், இந்த பிள்ளை தமிழ் அப்படிங்கிற இலக்கியத்தை நான் பாட போகிறேன். அது வந்து நல்லா செழிக்கணும், நல்லபடியாக அது அமையணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வேண்டிக்கிறாரு குமரகுருபரர். வேண்டிக்கொண்டு அடுத்து சொல்கிறார் பாருங்களேன். கருமை வண்ணம் கொண்ட கன்னம், அதிலிருந்து ஊழிக்கால மதவெள்ளம் வருகிறதாம் அந்த சிவன். அப்படிப்பட்ட அதிலிருந்து ஊழித்தீயும் வருகிறது. அப்படிப்பட்ட அது வந்து ஒரு எல்லையிலிருந்து போகாத மாதிரி அந்த அந்த சிவனுடைய கண்களிலிருந்து வரக்கூடிய அந்த ஊழித்தீயும் ஒரு எல்லை கடக்காத மாதிரி பெரிய குலைகளை உடைய காதுகள் எடுத்து எறிகின்ற ஊழிக்காட்டு ஒன்றாக சேரவும் எங்கள் அரசனாகிய சிவபெருமான் போர்த்தொழிலை கொண்ட 8 தோள்களாகிய அழகிய மலைகளில் விளங்கும் வெண் திருநீற்றுப்பொடி துடியை அடித்து வைத்த பிறகு. அப்போ சிவனைத்தான் சொல்கிறாங்க. சிவனுடைய அந்த கண்களிலிருந்து அந்த ஊழித்தீயும் வருங்கிறாங்க. ஊழித்தீ என்பது அந்த உலகத்தினுடைய இறுதியின் போது வரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அந்த உலகமே அழியும் இல்லையா? அப்படிப்பட்ட அது ஒரு எல்லை கடந்து போகாத மாதிரியாக இருக்கக்கூடியவன் அந்த சிவபெருமான். அது வைத்திருக்கிறான், அந்த உலகத்தை தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து ஒரு போர் தொழில் செய்யக்கூடியவன். அந்த சிவபெருமானுக்கு 8 தோள்கள் இருப்பதாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த 8 தோள்களும் பார்த்தீங்கன்னா திருநீற்று பொடி, அந்த சிவன் வந்து தன்னுடைய உடம்புல சாம்பல் பூசியிருப்பார் இல்லையா, திருநீர், அதை பூசியிருக்கிறார். அந்த அந்த துடியை அடிக்கிறார். சிவன் கையில் துடி என்று சொல்லக்கூடிய ஒரு இசைக்கருவி இருக்கும். அதையெல்லாம் அடித்ததுக்கப்புறம் அந்த திருநீர் பொடியெல்லாம் வந்து கீழே விழுந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த விழுந்து கிடக்கக்கூடிய அந்த அந்த திருநீற்று பொடியை தன்னுடைய திருவடிகளால், அந்த யானையை சொல்கிறாங்க விநாயகரை, திருவடிகளால் மிதித்து புழுதியில் விளையாடுகின்ற, புழுதிகளை விளையாடுதான் யாரு, ஒப்பற்ற ஐராவணத்துக்கு ஈடாக உலாவுகின்ற போராற்றல் மிக்க யானை முக கடவுள்னு சொல்கிறாங்க. இதில் ரெண்டு இருக்குது. ஐராவதம் அப்படின்னு நம்ம தேவலோகத்தில் இருக்கக்கூடிய இந்திரனுடைய யானையை குறிப்பிடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, ஐராவணம் அப்படிங்கிறது ஒரு பக்கத்திற்கு 1000 கொம்புகள் கொண்ட சிவனுடைய யானை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதைத்தான் ஐராவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் சொல்லக்கூடிய ஐராவதம் அப்படிங்கிறது தேவேந்திரனுடைய வெள்ளை யானை. அப்போ அது வேற, இது வேற. இப்போ நம்ம பகுதியில் வந்து நம்ம பாடப்பகுதியில் வரக்கூடிய அந்த ஐராவணம் என்பது ஒரு பக்கத்திற்கு 1000 கொம்புகள் கொண்ட சிவனது யானை அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம இருக்குமா இல்லையா, இது பொய்யா நல்லா நமக்கு தெரியாது, இப்படியாக சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த யானை, அதாவது அது அந்த சிவன் வந்து அந்த துடியை அடிக்கிறார் இல்லையா, அடித்ததுக்கப்புறம் அவருடைய உடம்புலேருந்து அந்த விழக்கூடிய அந்த திருநீர். அப்படிப்பட்ட அந்த திருநீற்றை மிதித்து அந்த புழுதியில் விளையாடக்கூடிய ஒப்பற்ற ஐராவணத்துக்கு ஈடாக உலாவுகின்ற, அந்த ஐராவணம்னு சொல்லக்கூடிய அந்த சிவனது யானைக்கு நிகராக உலாவக்கூடிய போராற்றல் மிக்க யானை முக கடவுளின் திருவடிகளை வணங்குவோமாக. அதாவது என்ன சொல்றாருன்னா, சுருக்கமாக சொல்லணும்னா, குமரகுருபரர் வந்து வேண்டிக்கிறார், விநாயகர் கடவுள் வேண்டிக்கிறார். அதற்கு முன்னதாக சிவபெருமானை பற்றி சொல்லி சிவனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய இந்த மீனாட்சி அம்மையின் மீது நான் வந்து பிள்ளை தமிழ் பாடுகின்றேன். அப்போது அந்த அந்த பிள்ளை தமிழுக்கு வந்து விநாயகர் கடவுளாகியவன் நல்லபடியாக உதவ வேண்டும், அந்த பிள்ளை தமிழ் சிறப்பான முறையில் அமைவதற்கு உறுதுணை புரிய வேண்டும். அதனால் அந்த சிவனுடைய ஐராவணத்துக்கு நிகராக இருக்கக்கூடிய அந்த யானை முக கடவுளினுடைய திருவடிகளை வணங்குவோமாக அப்படின்னு சொல்லி இந்த முதல் பாடலை பாடியிருக்கிறார் குமரகுருபரர். இப்போ நம்ம படிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா பாடலை இடையிலேருந்து தான் கொண்டு வந்தோம். இப்போ தார் கொண்ட மதிமுடி ஒருத்தன், இப்படித்தான் நம்ம கொண்டு கூட்டி அப்புறம் கொண்டு போயிருக்கோம். நம்ம எடுத்த வரியிலேருந்தே தொடக்கத்துக்கு வரல. தார் கொண்ட மதிமுடி ஒருத்தன், இந்த நீங்கள் உங்கள் கண்ணில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த பகுதி இடையில வருது. இதைத்தான் நம்ம முதல்ல சொல்லி இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதி நம்ம பின்னாடி சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி கொண்டு கூட்டி தான் இந்த பாடலினுடைய பொருள் விளக்கத்தை நம்ம இந்த பதிவில் பார்த்துருக்குறோம். பாருங்கள், மறுபடியும் விளக்கத்தை நான் சொல்கிறேன். மாலை அணிந்த பிறைச்சந்திரனை சடைமுடியில் அணிந்தவன் அந்த சிவபெருமான். அவன் ஒப்பற்றவன், அவனுக்கு நிகராக யாரையும் குறிப்பிட முடியாது. அப்படிப்பட்ட சிவன் தன்னுடைய திருக்கண்களை சாத்தி இருக்கிறான். அது ஒரு செய்தி. அதற்கப்புறம் சிவன் தன்னுடைய தலையில் பார்த்தீங்கன்னா அந்த இளம் பிறையை சூடியிருக்கிறான். அதனால் அங்கே வந்து குளிர்ச்சி இருக்கிறது. சிவனுடைய கண்கள் வெப்பமாக இருக்கிறனால வெம்மை இருக்கிறது. அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு அருகில் தான் யார் இருக்கிறாங்க? மலைவள்ளி, கற்பூரவள்ளி, கபிராமவள்ளி, மாணிக்கவள்ளி, மரகதவள்ளி, அபிடேகவள்ளி, இப்படி சொல்லக்கூடிய அந்த மீனாட்சி அம்மை இருக்கிறாள். அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மையை நான் பிள்ளை தமிழால் பாடப்போகின்றேன். அதற்கு அந்த சிவன் 8 தோள்களை கொண்ட சிவன் அவன் உடம்புல திருநீற்றுப்பொடி பூசியிருக்கிறான். அந்த துடியை அடிக்கிறான். அதற்கு பிறகு அந்த சிவனுடைய உடலிலிருந்து விழுந்த அந்த திருநீற்றுப்பொடி புழுதியாக கிடக்கிறது. அப்படிப்பட்ட அந்த புழுதியில் விளையாடக்கூடியவன் விநாயகர் கடவுள். அப்படிப்பட்ட விநாயகர் கடவுள் அந்த சிவனுடைய ஐராவணத்துக்கு ஈடாக இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட யானைமுக கடவுளாகிய அந்த விநாயகனுடைய திருவடியை வணங்குவோமாக என சொல்லி அந்த மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை குமரகுருபரர் வந்து தொடங்கியிருக்கிறார். மிக்க நன்றி. நாம் அடுத்த பதிவில் மற்றொரு பாடலோடு சந்திப்போம். நன்றி.